إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இன்றைய மார்க்க வகுப்பில் இஸ்லாமிய அகீதா தொடர்பான நாற்பது ஹதீஸ்கள் என்ற தொடரை நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் இன்று நாம் பார்க்க போகின்ற செய்தி முப்பதாவது ஹதீஸை நாம் இன்று இதில் பார்க்க போகின்றோம். முப்பதாவது செய்தியை நாம் இதில் நாம் பார்க்க போகின்றோம். இதுவரை நாங்கள் இருபத்தி ஒன்பது செய்திகளை படித்திருக்கிறோம். இருபத்தி ஒன்பது ஹதீஸ்களை நாம் இதில் படித்திருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது முப்பதாவது செய்தி. அன் ஜரீரின் ரலியல்லாஹு அன்ஹு قال كنا عند النبي صلى الله عليه وسلم فنظر إلى القمر ليلة يعني البدر فقال إنكم سترون ربكم كما ترون هذا القمر لا تضامون في رؤيته، فإن استطعتم ألا تغلبوا على صلاة قبل طلوع الشمس وقبل غروبها فافعلوا. ثم قرأ فسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب. ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சொல்றார், குன்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க வந்து அல்லாஹ்வின் தூதரோடு இருந்தோம். குன்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்தோம்.
ஃபனபர இலல் கமர். அப்ப அல்லாஹுடைய தூதர் என்ன செய்தார்கள்? அந்த சந்திரனை பார்த்தார்கள். ஃபனபர இலல் கமர் லைலா, அந்த இரவில் ரசூலுல்லாஹி சந்திரனை பார்த்தார்கள். யஅனி அல் பத்ர். அல் பத்ர் என்ன? அதாவது முழு நிலவு. அல் பத்ர் என்பது என்ன? அந்த முழு நிலவு, அந்த முழு அந்த பௌர்ணமியுடைய அந்த இரவு, முழு நிலவு உள்ள இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் இருந்தபோது அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? அவங்களோட பார்வையை அந்த முழு நிலவை நோக்கி அவர்கள் செலுத்திவிட்டு என்ன சொல்றார்கள்? ஃபகால சொன்னாங்க, இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள், சதரவுன ரப்பக்கும் உங்கள் ரப்பை நீங்கள் பார்ப்பீர்கள், உங்கள் ரப்பை நீங்கள் காண்பீர்கள். கமா தரவுன ஹாதல் கமர், நீங்கள் இந்த முழு நிலவை நீங்கள் பார்ப்பது போன்று, நீங்கள் இந்த முழு நிலவை நீங்கள் பார்ப்பது போன்று. எப்படி? லா துதாமூன ஃபி ருயத்திஹி, அந்த லா துதாமூன ஃபி ருயத்திஹி என்றா நெருக்கடியின்றி நீங்கள் காண்பது போல். அப்படிதான் முழு நிலவுடைய அந்த முழு நிலவை வந்து பார்க்கறதுக்கு யாரும் சிரமம் இருக்குமா? அவர் பார்வை பார்வை உயர்த்தினால் அவர் பார்ப்பார், யாருக்கும் எந்த நெருக்கடியும் இல்லை அதை பார்க்கறதுக்கு. அப்படிதானே? அப்ப அனைவரும் அதை பார்ப்பார்கள். அப்ப அது போன்று நீங்கள் எந்த ஒரு நெருக்கடி சிரமமும் இன்றி உங்கள் ரப்பை நீங்கள் பார்ப்பீர்கள், உங்கள் ரப்பை நீங்கள் காண்பீர்கள் என்று இந்த மகத்தான பாக்கியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்றாங்க. அப்ப இதில் நாங்கள் என்ன கவனிக்கணும்? இங்க சொல்லப்பட்ட இந்த உதாரணம் எதுக்குரியது? இங்க சொல்லப்படுற என்னடா, நெருக்கடியின்றி நீங்க எந்த சிரமமும் இன்றி அந்த முழு நிலவை நீங்க எப்படி பார் பார்க்கிறீர்களோ அது போன்று நீங்க என்ன செய்வீங்க? உங்களுடைய ரப்பை நீங்கள் எந்த சிரமமின்றி நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படி என்று சொல்லிட்டு, இது மிக முக்கியமான அகீதாவுடைய ஒரு பகுதி. அப்படிதானே? இறைவனை நாங்க நாளை மறுமையில் பார்ப்பது என்பது. இதை வழி பல வழிகட்ட பிரிவுகள் இதை என்ன செய்தார்கள்? இதையும் மறுத்தார்கள், மறுத்திருக்கிறார்கள். அப்ப எனவே இதுல வந்து அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அறிஞர்கள் இதை இவைகள்லாம் இதற்குரிய ஆதாரங்களாக முன்வைக்கக்கூடியவைகள். அப்ப எந்த சிரமம் என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஃபைன் இஸ்ததஅதும் ஃபைன் இஸ்ததஅதும் அல்லா துக்லபு அலா ஸலாத்தின் கப்ல துலூஇ ஷம்சி வ கப்ல குரூபிஹா. என்ன சொல்றாங்க? கப்ல துலூஇ துலூஇ ஷம்ஸ்னா சூரியன் உதிப்பதற்கு முன்னால், வ கப்ல குரூபிஹாண்டா சூரியன் மறைவதற்கு முன்னால். அந்த சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் மறைவதற்கு முன்னாலும் உள்ள அந்த தொழுகைகள், அந்த அந்த தொழுகைகள் வந்து எந்த ஒரு விஷயமும் நீங்க அந்த உங்களோட எந்த விஷயம் அந்த தொழுகைகளை விட்டு உங்களை என்ன செய்ய மிகைத்து விட வேண்டாம். அதாவது எந்த ஒரு விஷயமும் நீங்கள் மிக நீங்கள் மிகைப்படாம இருந்தால் அதை நீங்க செய்யுங்க. ஃபஃஅலுன செய்யுங்கள், நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் மிகைப்படாதிருக்க இயலுமானால் அதை செய்யுங்கள் என்று சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு தொழுகை அவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி சொல்றாங்க. அந்த இரண்டு தொழுகையும் அவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி சொல்றாங்க. அந்த தொழுகைகள் வந்து உங்கள் எந்த ஒரு காரியத்தையும் மிகைத்து விட வேண்டாம், மிகைத்து விடாமல் இருப்பதற்கு நீங்க பார்த்துக்கோங்க, அப்படி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு எந்த வசனத்தை ஓதினாங்க? தும்ம கரஅ வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்ஸி வ கப்லல் குரூப். என்ன, சூரியன் உதிக்கும் முன்னரும் மறையும் முன்னரும் உம்முடைய இறைவனின் புகழை துதிப்பீராக. குர்ஆனுடைய ஐம்பதாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனம். எனவே இங்கு சொல்லப்பட்ட இந்த ரெண்டு தொழுகைகள் என்ன? இதுதான் ஃபஜ்ரும் அசரும். இந்த ஃபஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும். இந்த இரண்டு தொழுகைகள் இந்த இரண்டு தொழுகைகள் என்ன செஞ்சிடக்கூடாது, உங்களை உங்களுடைய எந்த ஒரு செயலும் இந்த தொழுகைகளை விட்டு உங்களை பராக்காக்கி விடக்கூடாது. அப்ப அவ்வளவு முக்கியமான இரண்டு தொழுகைகள் தான் இந்த ரெண்டு தொழுகைகள். என்ன அறிஞர்கள் சொல்லுவாங்க, என்ன ரசூலுல்லாஹுடைய மக்காவுடைய வாழ்க்கையில முதல்ல கடமையாக்கப்பட்ட தொழுகைகளாக இந்த இரண்டு தொழுகைகள் தான் இருந்தன என்றும் குறிப்பிடுவார்கள். அப்ப எனவே அந்த அடிப்படையில் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா, அப்ப இது வந்து நமது இஸ்லாமிய அகீதாவுடைய முக்கியமான ஒரு பகுதி என்ன, நாளை மறுமையில் நாம் ரப்பை பார்ப்பது என்பது எந்த சிரமமின்றி நாம் எவ்வாறு அந்த முழு நிலவை ஒரு சிரமமின்றி ஒருவர் பார்ப்பாரோ அது போன்று உங்களுடைய ரப்பை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்ப இது வந்து நாங்கள் இதில் படிக்கக்கூடிய எத்தனாவது செய்தி? இது நாம் இதில் படிக்கக்கூடிய முப்பதாவது செய்தி, இஸ்லாமிய அகீதாவோடு தொடரப்பட்ட இந்த தொடரில். அடுத்து நாங்கள் வருவோம் முப்பத்தி ஓராவது செய்தி, முப்பத்தி ஒன்று. அன் அபி மாலிகின் அன் அபீஹி கால் சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மன் கால மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் وكفر بما يعبد من دونه من دون الله حرم ماله ودمه وحسابه على الله. அப்ப இந்த செய்தியை பொறுத்தவரையில அதாவது இதுல வந்து இந்த செய்தி அபூ ஹுரைரா கூடிய ஒரு செய்தியும் இதுல இருக்கிறது. இதை நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன், என்ன, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை கூறுவாரோ, யார் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று, வணக்கத்துக்குரிய நான் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் நாயன் இல்லை என்று யார் கூறுகிறாரோ, அதே போன்று வகஃபர பிமா யுஅபது மின் தூனில்லாஹ், அதாவது அல்லாஹ் அல்லாமல், இப்ப அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடியவைகளை அவர் என்ன செய்கிறார்? நிராகரித்து நிராகரித்து விடுகிறார். அல்லாஹ் அல்லாமல் ஆஹ் வணங்கக்கூடியவற்றையும் என்ன செய்ய, அல்லாஹ் அல்லாமல் வணங்கக்கூடியவற்றை அவர் நிராகரித்து விடுகிறார். ஆஹ் எனவே இதுல வந்து இதுல கொஞ்சம் இந்த பொருள் வந்து தமிழ்ல கொஞ்சம் பொருள் மாறி வந்திருக்கிறது. இந்த தமிழ்ல பொருள் மாறி இருக்குது, அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் திருத்திக் கொள்வோம். இப்போ ஹதீஸுக்குரிய பொருளை நீங்க பாருங்க, இந்த Tamil பொருள் கொஞ்சம் தவறி வந்த மாதிரி தெரியுது. சரி, நாங்கள் அதை கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் நாளைய பாடத்துல உங்களுக்கு அதை நாங்கள் திருத்திக் கொள்வோம். ஆனால் இப்போ நாங்கள் பொருளை சரியான பொருளை பார்ப்போம். இப்போ மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி வகஃபர பிமா யுஅபது மின் தூனில்லாஹ், அப்ப அல்லாஹ் அல்லாமல் அல்லாஹ் அல்லாது வணங்கப்படக்கூடியவற்றையெல்லாம் நிராகரித்து விடுகிறாரோ. நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம் இதுல இருக்குது. என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவர் சொல்வது மட்டுமல்ல. இப்ப இதுல நீங்க எடுத்தீங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், நாங்க என்ன சொல்லுவோம்? லா இலாஹ என்பது என்ன? அது நஃபி என்றுவோம், மறுத்தல். இல்லல்லா என்பது இஸ்பாத், உறுதிப்படுத்தல் என்றோம். லா இலாஹண்டா எந்த கடவுளும் இல்லை, எந்த இறைவனும் இல்லை, இல்லல்லா அல்லாஹ்வை தவிர. அப்ப என்ன செய்தி இதில் கூட அது அந்த செய்தி இருக்கிறது. ஆனா அதை திரும்ப இன்னும் அழுத்தி வருது பாருங்க. வகஃபர பிமா யுஅபது மின் தூனில்லாஹ், அப்ப அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுபவற்றை நிராகரிக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அல்லாது வணங்கப்படக்கூடிய அனைத்தையும் நான் என்ன செய்கிறேன், நிராகரித்து விடுகிறேன் என்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்கம் என்ற பேர்ல சிலர்கள் கொள்கையை விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார்கள். அப்ப அவங்க இதுல வரமாட்டாங்க. அல்லாஹ் அல்லாது வணங்கப்படக்கூடியவற்றை நிராகரிக்க வேண்டும். நிராகரித்து ஒருத்தர் என்ன சொல்றார், நான் வந்து அல்லாஹ்வை நான் இறைவனாக ரப்பாக ஏற்றுக்கொள்கிறேன், ஆனா அவர்கள் வணங்கக்கூடியதும் என்னதான் என்ற கடவுள் இறைவன் என்றால் அவ்வளவுதான், அவன் Islam த்தை விட்டு வெளியேறி விடுவான். அப்ப எனவே இங்கு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் சொல்கிறார், அல்லாஹ் அல்லாது வணங்கப்படக்கூடிய அனைத்தையும் அவர் நிராகரித்து விட்டால் ஹரும மாலுஹு வதமுஹு வஹிசாபுஹு அலல்லாஹ், அவரது மாலுஹு அவரது செல்வம் புனிதமானது, வதமுஹு அவரது இரத்தம் புனிதமானது, அதே போன்று வஹிசாபுஹு அலல்லாஹ் அவருடைய விசாரணை அல்லாஹ்விடத்தில், அவரது விசாரணை கேள்வி கணக்கு அல்லாஹ்விடத்தில். அப்படின்னா என்ன? ரசூலுல்லாஹ் வந்து வெளிப்படையாக அவங்க சொல்லக்கூடிய கலிமாவை வைத்து அவங்கள அவங்களோட அவங்கள ஈமான ஏற்றுக்கொள்வாங்க. அப்படித்தானே? இப்ப ரசூலுல்லாஹுடைய காலத்தில் முனாஃபிக்குகள் நயவஞ்சகர்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் வெளிப்படையாக அவங்கள என்ன Islam த்தை அவங்க ஏற்றுதான் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவங்களோட எப்படித்தான் அவங்களோட வெளிப்படையாகத்தான் அவங்களோட செயல்பட்டாங்க. வெளிப்படையாக அவர்கள் Islam த்தை ஏற்றிருந்தார்கள். அந்த அதை வைத்து தான் ரசூலுல்லாஹ் அவங்களோட செயல்பட்டாங்களே தவிர அல்லாஹ் வஹீன் மூலம் அறிவித்திருந்தான். அல்லாஹ் வஹீன் மூலம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறிவித்திருந்தான், இவங்கெல்லாம் யாரு, இவங்க எல்லாம் முனாஃபிக்குகள், இவர்கள் எல்லாம் நயவஞ்சகர்கள் என்று அல்லாஹ் வஹீன் மூலம் அறிவித்திருந்தாலும் ரசூலுல்லாஹ் அந்த அடிப்படையில் அவங்களோட செயல்படலை. அவங்க வெளிப்படையாக என்ன செஞ்சிருந்தாங்க, அவங்க Islam த்தை ஏற்றிருந்தாங்க. அவங்க அந்த வெளிப்படையாக Islam த்தை ஏற்ற அதை கேட்பதான் ரசூலுல்லாஹ் அவங்களோட செயல்பட்டாங்க.
ரசூலுல்லாஹ்ங்களுக்கு பின்னால் வந்து அவங்க தொழுதாங்க. அஹ் ரசூலுல்லாஹ்ங்களுக்கு பின்னால் வந்து அவர்கள் ஜமாத்திலே தொழுதார்கள். பல போர்கள் அவர்கள் கலந்து கொண்டு சிரமங்களை கொடுத்தாலும் அவர்கள் கலந்து கொள்ளும் போது ரசூலுல்லாஹ் ஒன்றும் தடுக்கல. அப்ப எனவே ஏனைய முஸ்லிம்களோடு எப்படி அது போன்று அவங்க அவங்கள நடத்தினாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அதுதான் சொல்றாங்க, வஹிசாபுஹு அலல்லாஹ், அவனோட விசாரணை அல்லாஹ்விடம். என்ன விசாரணை? அவன் உள்ளத்துல வேறொன்றை மறைச்சு வச்சிருந்தான்டா, உள்ளத்தில் வேறொன்றை மறைத்து வைத்திருந்தால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிரான அந்த குஃப்ரை அவன் மறைத்து வைத்திருந்தால் அது அது அந்த விசாரணை அவனுக்கு அல்லாஹ்விடத்துல இருக்குது. நீ வெளிப்படையாக நீங்க சொல்லக்கூடியதை நாங்க ஏற்றுக்கொள்றோம், நீங்க வெளிப்படையாக சொல்லக்கூடிய அந்த கலிமாவை நீங்க சொல்றீங்களோ அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். ஆனா உனது உள்ளம் அதற்கு எதிராக இருக்கிறதா, மாற்றமாக இருக்குதா, அதற்கு உடன்பட்டு இருக்கிறதா, இதெல்லாம் என்ன, இது பற்றிய விசாரணை உனக்கு அல்லாஹ்விடம் இருக்கிறது. அங்க தப்பே இல்லை. புரியுதா நான் சொல்றது? எவ்வளவு இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில இஸ்லாமிய மார்க்கம் என்பது என்ன செய்யல, சும்மா எல்லாம் அப்படி தப்பி போறதுக்கெல்லாம் இடம் கொடுக்கல. எங்க நீ உனது உள்ளம் தூய்மையாக இருந்தால் தான் நீ அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெறலாம். உனது உள்ளம் தூய்மையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீ வெற்றி பெறலாம். நீ வந்து போலியாக கலிமாவை சொல்லி மறுமையில வந்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யல, நான் கலிமா சொன்னு வாதிட முடியாது. ஏன்? அல்லாஹ் உள்ளங்களை அறிந்தவனாக இருக்கிறான். அப்ப அதனாலதான் சொல்றான் வஹிசாபுஹு அலல்லாஹ், அவனது அவனது விசாரணை அல்லாஹ்விடம் இருக்கிறது என்றதை சொல்கிறார்கள். அவன் கலிமாவை சொல்லிவிட்டாலே அவனுடைய அவனுடைய செல்வம், அவனது இரத்தம் எல்லாம் புனிதமாகுது. நாங்க பாக்குறோம் மதீனால நீங்க எடுத்து பாருங்க, அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் எல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தலையீடியை கொடுத்தார்கள். அவன் வந்து Islam த்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் எவ்வளவு நெருக்கடிகளை எத்தனை சந்தர்ப்பங்களை கொடுத்தான். ஆனால் ரசூலுல்லாஹ் ஏனைய முஸ்லீம்களை நடத்துறது போன்றதான் அவனை நடத்தினான். ஏன்னா அவன் வெளிப்படையாக கலிமாவை சொல்லியிருந்தான். அவன் முனாஃபிக்காக இருந்தான், ஆனால் வெளிப்படையாக என்ன செய்திருந்தான், அவன் கலிமாவை சொல்லியிருந்தான். அதை வச்சுதான் ரசூலுல்லாஹ் அவனோடு செயல்பட்டான். அவனது அந்தரங்கம் என்பது அது நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்பது. அப்ப இதுல பாருங்க, இப்ப கலிமா என்பது கலிமா ஒருத்தர் சொல்லிட்டாலே அவரது அவரது செல்வம் அவரது இரத்தம் எல்லாம் புனிதமாகுது. நமக்கு தெரியும், ஒரு போர்ல உசாமத் இப்னு ஸைத் என்ன செய்வாங்க, கலிமா சொன்ன பிறகு ஒருத்தரை வெட்டிடுவாங்க. அவர் கலிமாவை சொல்லிடுவார், கலிமாவை சொன்ன பிறகு ஒருத்தரை வெட்டிடுவார். இதே மாதிரி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஒரு ஒரு போர்ல நடக்கும். இப்ப வெட்டின வெட்டினான்னு சொன்னா ரெண்டு எதிரியோட சண்டையிடுறாங்க. எதிரி மிகைத்தால் அந்த எதிரி இவரை என்ன செஞ்சுவாங்க, இவரை வெட்டியிருப்பான். எதிரி என்ன செஞ்சிருப்பான், இவரை வெட்டியிருப்பான். எதிரி மிகைத்திருந்தால் இவர் என்ன செய்யறாரு, எதிரியை வந்து மிகைத்து விடுகிறார். அப்ப அவன் எதிரியை மிகைத்து அவன் தோல்வி அடையும் போது என்ன செய்யறான், அந்த தோல்வியுடைய நேரத்தில் அவன் கலிமாவை சொல்றான், கலிமாவை சொல்றான், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லி விடுகிறான். அப்ப என்ன செஞ்சிடறாங்க, அவங்க வெட்டிட்டாங்க, வெட்டுறாங்க. ஏன்னா களத்துல என்ன இவன் எதிரி, அப்ப என்ன வாளுக்கு பயந்து சொல்றான்ற அடிப்படையில அவங்க வெட்டிட்டாங்க. ஆனால் இந்த இந்த செய்தி ரசூலுல்லாஹ்ட்ட வருது. அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்த பிறகு என்ன கேட்கிறாங்க, நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன பிறகு அவரை வெட்டினீர்களா தான் கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். கலிமாவை சொன்ன பிறகு வெட்டினீர்களா?
என்று கேட்கும்போது அவர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, எனது வாளுக்கு பயந்தான் அவர் சொன்னாரு, எனது வாளுக்கு பயந்தான் அவர் சொன்னார். இப்ப ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாங்க, நீங்க அவங்களோட உள்ளத்தை என்ன பிளந்து பார்த்தீங்களான்னு கேட்கிறாங்க. அஃபலா ஷகக்த கல்பஹு, அவரது உள்ளத்தை நீங்க என்ன பிளந்து பார்த்தீர்களா என்று கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க. அப்ப இந்த இதை வந்து திரும்ப திரும்ப ரசூலுல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. நாளை மறுமையில் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு வந்தால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அப்படி எந்த அளவுக்குண்டா அந்த நபித்தோழர் உசாமத் இப்னு ஸைத் சொல்றாங்க, அதாவது நான் அன்றைக்கு நான் Islam த்தை ஏற்றுக்கொண்டுதான் நன்றாக இருந்திருக்குமே, எவ்வளவு தியாகங்கள் Islam த்துக்காக செஞ்ச ஒரு நபித்தோழர் அந்த ஒரு நிகழ்வு ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி கேட்கும் போது அவருக்கு எப்படி ஒரு நிலை வேண்டா, நான் அன்றைக்கு Islam த்தை ஏற்றுக்கொண்டிருந்தா அந்த நிகழ்வு என் மூலம் நடந்திருக்காது என்ற அளவுக்கு நான் எண்ணினேன்னு சொல்றான். அப்ப பாருங்க, அதாவது களத்துல நம்ம எதிரி, அந்த எதிரி தோல்வி அடைகின்ற நேரத்துல கலிமாவை சொன்னாலும் அப்ப எவ்வளவு ஒரு புனிதத்துவத்தை Islam கொடுக்குதுன்னு பாருங்க, எப்படி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது கலிமா. இன்றைக்கு நீங்க எடுத்தீங்கன்னா என்ன செய்யலாம், முஸ்லீம் எல்லாம் சர்வசாதாரணமாக இன்னொரு முஸ்லீம் கொல்லக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு முஸ்லீம் கொல்லக்கூடிய நிலைகளை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆட்சிகளை தக்க வச்சுக் கொள்றதுக்காக எவ்வளவு முஸ்லீம்களை, லட்சக்கணக்கான முஸ்லீம்களை கொன்று குவித்த அக்கிரமங்களை எல்லாம் என்ன செய்கிறோம், பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே சுபஹானல்லாஹ், அப்ப கலிமா, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை பாருங்க, களத்துல போர் களத்தில் அவர்கள் சொன்னாலும் அப்ப ஹரும மாலுஹு வதமுஹு, அவனது செல்வம் அவனது இரத்தம் என்ன செய்கிறது, புனிதமாகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது வந்து நாங்கள் இதுல படிக்கக்கூடிய முஸ்லிமுடைய நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தி. அடுத்து நாங்கள் வருவோம் முப்பத்தி ரெண்டாவது செய்திக்கு வருவோம். அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم يخلص المؤمنون من النار ويحبسون على قنطرة بين الجنة والنار فيقص لبعضهم من بعض مظالم كانت بينهم في الدنيا حتى إذا هذبوا ونقوا أذن لهم في دخول الجنة فوالذي نفس محمد بيده لأحدهم أهدى بمنزله في الجنة منه بمنزله كان في الدنيا. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யஹ்லுசுல் முஃமினூன மினன் நார். இதுல பாத்தீங்கன்னா யஹ்லுசுன தப்பி விடுவார்கள். யாரு? மூமின்கள். மினன்னார்னா நரகத்தை விட்டும். எப்படி வருது நேரத்துல? மினன்னார்னா என்ன? நரகத்திலிருந்து தப்பி விடுவார்கள்.
இப்ப நரகத்திலிருந்து மூமின்கள் தப்பிவிடும் போது, இப்ப நரகத்தில்னா என்ன அது விளக்கம்? இப்ப சிராத் என்ற அந்த பாலம் நரகின் மேல் போடப்படும், அப்படிதானே? சிராத் என்ற பாலம் நரகின் மேல் போடப்படக்கூடிய ஒரு பாலம். அப்ப அந்த சிராத்திலிருந்து தப்புறன்றது நரகிலிருந்து தப்புவதுதான், அப்படிதானே? சிராத்துல சருகினா நரகத்துல தான். அல்லாஹ் பாதுகாக்கும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சிராத்தில் சருகிவிட்டால் என்ன, நரகத்தில் தான். ஆஹ் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது அந்த முட்களை போன்ற வளைந்த கொக்கிகள் அவைகளை கொண்டு நரகத்துக்கு இழுக்கப்படுவார்கள் என்றெல்லாம் வருது. சுப்ஹானல்லாஹ். இப்ப நீங்க எடுத்து பாருங்க, அதாவது என்ன செய்யறாங்க, அவர் மூமின்கள் நரகத்திலிருந்து தப்பிவிடும் போது அந்த அந்த பாலம் சிராத், அந்த பாலத்திலிருந்து அவர்கள் தப்பிவிடும் போது ஃபயுஹ்பஸூன அலா கந்தரத்தின் பைனல் ஜன்னதி வன்னார். அடுத்து பாருங்க என்ன, சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் மத்தியில் உள்ள ஒரு பாலத்தில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். ஃபயுஹ்பஸூனண்டா தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அலா கந்தரத்தின் பைனல் ஜன்னதி வன்னார், சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் மத்தியில ஒரு பாலத்தில் கந்தரா. அப்ப இது இது இன்னொரு பாலம். அப்ப நாங்க நம்பிக்கை ஈமான் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இது என்ன, சிராத், சிராத்துக்கு பிறகு இன்னொரு பாலம் இருக்கிறது. சிராத் என்பது நாங்கள் அனைவருக்கும் தெரியும், நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், ஈமான் கொண்டிருக்கிறோம். அப்ப அடுத்து என்ன இன்னொன்று இருக்கிறது, அதற்கு பிறகு இன்னொரு பாலம் இருக்கு சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் மத்தியில் கந்தரா ஒரு பாலம் இருக்கிறது. அதில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள் மூமின்கள். எதற்கு தடுத்து நிறுத்தப்படுவாங்க? ஃபயுகஸ்ஸு லிபஅதிஹிம் மின் பஅத். என்ன மின் ஃபயுகஸ்ஸு லிபஅதிஹிம் மின் பஅதின் மதாலிமு கானத் பைனஹும் ஃபித் துன்யா. இப்ப உலகத்தில் அவர்களுக்கு மத்தியில் நடந்த மதாலிம் அநீதிகள், மதாலிம் துல்ம் எங்களுக்கு தெரியும், துல்ம் அநீதி. இப்ப மதாலிம், இப்ப உலகத்தில் அவர்களுக்கு மத்தியில் நடந்த அநீதிகளுக்காக சிலரிடமிருந்து சிலர் கணக்கு தீர்த்துக் கொள்வார்கள். ஃபயுகஸ்ஸுன கிசாஸ்னா பழி தீர்த்துக் கொள்ளுதல், பழி பழிக்கு பழிக்கு கிசாஸ்ன்னுவாங்க. ஃபயுகஸ்ஸு லிபஅதிஹிம் மின் பஅத், ஒரு சிலர் ஒரு சிலரிடமிருந்து அந்த அநியாயங்களுக்காக கணக்கு தீர்த்து கொள்வார்கள். பாத்தீங்களா? அப்ப நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா, இப்ப சொர்க்கத்துக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகும்போது அனைத்தும் ஃபுல் கிளியர், எல்லாம் அனைத்தும் தூய்மையாக்கப்படும். அதுலதான் பாருங்க, ஹத்தா இதா ஹுத்திபு வனுக்கு, ஹத்தா இதா ஹுத்திபு வனுக்கு. அப்ப என்ன, எந்த அளவுக்குண்டா அவர்களுடைய அந்த மாசு நீங்கி தூய்மையாகி விடும் போது. அப்ப இங்க ஹுத்து நுக்கு என்பதெல்லாம் என்னதான், தூய்மை அடையுது. அந்த அந்த அசுத்தங்கள், அந்த அநியாயங்கள், அந்த அழுக்குகள் எல்லாம் அவங்க தூய்மை அடைந்து விடும் போது. நாங்க ஓதுறோம் அல்லாஹ் நக்கினி மினல் ஹதாயா வனுக்கு, இப்ப நுக்கு என்றது என்னதான்? வனக் எனது பாவங்களை தூய்மைப்படுத்துவாயாக. இப்ப ஹுத்திபு என்பது என்னதான்? அதையும் அதுவும் தூய்மையைத்தான் குறிக்கும். அதுவும் என்ன செய்யும்? அதுவும் தூய்மையைத்தான் குறிக்கும். இப்ப இந்த அதாவது இந்த தங்கம் வெள்ளியில் உள்ள அதில் உள்ள அந்த கரைகளை எப்படி தூய்மைப்படுத்துறோம் அது போன்று என்ன செய்யப்படும்? அங்க தூய்மைப்படுத்தப்படும். இரும்பில் உள்ள துருக்கள் தூய்மைப்படுத்துவது போன்று இப்படி தூய்மைப்படுத்தப்படுவார்கள். தூய்மைப்படுத்தப்பட்ட பிறகுதான் அதினலகும் ஃபீ துஹுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைவதற்கு அவர்களுக்கு உதினட அனுமதி வழங்கப்படும். உதினலகும் ஃபீ துஹுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைவதற்கு அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும். அங்க அனுமதி சும்மா எல்லாம் போயில, அனுமதி வழங்கப்படும். கவனிங்க, இந்த இந்த பாலம் நிறைய பேருக்கு இந்த பாலம் தெரியாது. என்ன, சிராத்துக்கு பிறகு ஒரு பாலம் கந்தரா ஒன்று இருக்கிறது சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு மத்தியில். அது அது எதுக்கு? அப்ப சொர்க்கத்துக்கு செல்லும் போது அனைவரும் தூய்மையான உள்ளங்களோடு அதில் எந்த கசடுகள் எதுவும் இல்லாமல் அப்படி என்ன செய்வாங்க? அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். அந்த அளவுக்கு அவங்க தூய்மைப்படுத்தப்படுவாங்க. இப்ப என்ன, சொர்க்கத்துக்கு நுழைஞ்ச பிறகு ஒருத்தன் என்ன நினைக்கக்கூடாது, இவன் எனக்கு உலகத்தில் இப்படி ஒரு அநியாயம் செஞ்சானே, ஆஹ் உலகத்தில் எனக்கு இப்படி ஒன்றை செஞ்சானே, அல்லது எனக்கு இப்படி எதிராக பேசினானே, அப்படியான சிந்தனைகள் அங்க வரக்கூடாது சொர்க்கத்தில். அதெல்லாம் கிளியர், அதெல்லாம் தூய்மைப்படுத்தப்பட்டு அந்த உள்ளங்கள் எல்லாம் அவ்வளவு தூய்மையாகத்தான் அவங்க என்ன செய்வாங்க, சொர்க்கத்தில் நுழைவார்கள். அப்ப எங்களோட உள்ளங்களை நாங்கள் எவ்வளவு தூய்மைப்படுத்த வேண்டி இருக்கிறது. அதே போல் நாங்கள் கணக்குகள் எல்லாம் தீர்த்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே அடுத்தவங்களுக்கு செஞ்ச அநியாயங்கள் ஏதாவது அக்கிரமங்கள் செய்திருந்தால். அடுத்து ரசூலுல்லாஹ் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம் பாருங்க. ஃபவல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, இந்த முஹம்மதுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், லஅஹதுஹும் அஹ்தா பிமன்சிலிஹி ஃபில் ஜன்னah, அதாவது அவங்க வந்து சொர்க்கத்தில் உள்ள தம் அந்த அந்த வசிப்பிடத்தை ஆஹ் எப்படி எந்த அளவுக்கு என்று சொன்னா, உலகத்தில் அவங்களோட அவங்களோட வீடுகள் இருந்துச்சா இல்லை, உலகத்தில் அவங்க தங்கின வீடுகள், அந்த உலகத்தில் அவங்களோட இல்லத்தை விட எளிதாக அவங்க அடையாளம் கண்டு கொள்வார்கள். சுபஹானல்லாஹ். அஹ்தா பிமன்சிலி ஃபில் ஜன்னதி மின்ஹு பிமன்சிலிஹி கான ஃபித் துன்யா, உலகத்தில் அவங்களோட வீடு, அவங்களோட மன்சில், அவங்களோட வீட்டை வந்து அவங்க எப்படி அடையாளம் காணுவாங்க, அதை விட எளிதாக எதை அடையாளம் காணுவாங்க? சொர்க்கத்தில் அவங்களோட வீட்டை, அவங்க தங்கக்கூடிய இடம், சொர்க்கத்தில் அவங்களோட வீடை அவங்க அடையாளம் கண்டு கொள்வார்கள். சுபஹானல்லாஹ். அப்ப கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அல்லாஹ் இப்படிப்பட்ட ஏற்பாட்டை செய்திருக்கிறான். இந்த செய்தி புகாரில ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக இது இடம்பெறுகிறது. இந்த செய்தி என்ன செய்கிறது, இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப எனவே இது வந்து முக்கியமாக நாங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு ஒரு விஷயம், எங்களோட அகீதாவோடு சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து என்ன என்ன தெரியா, சிராத் என்ற பாலத்தை நிறைய பேர் அறிஞ்சு வைத்திருந்தாலும், சிராத் என்ற பாலத்தை அறிந்து வைத்திருந்தாலும் எதை அறிஞ்சு வச்சில்லை, அதுக்கு பிறகு கந்தரான்னு ஒன்று இருக்கிறது என்றது பலருக்கு தெரியாது. சொர்க்கத்துக்கு நரகத்துல இப்படி ஒரு பாலம் இருக்குது, அதுல இப்படியான ஒரு விசாரணை இப்படி ஒன்று இருக்குது, விசாரணை எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு பிறகு என்ன இவ்வளவு அனைவரும் தூய்மையாக்கப்படுவாங்க. அனைத்து சின்ன சின்ன சிறிய அநீதிகளாக சிறிய விஷயங்களாக இருந்தாலும் அனைத்துக்குரிய கணக்குகளும் தீர்க்கப்பட்ட பிறகுதான் அவங்க சொர்க்கத்தில் நுழைவதற்கு என்ன செய்யப்படுவார்கள், அனுமதிக்கப்படுவாங்க. அப்ப சுப்ஹானல்லாஹ், யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, இது வந்து சின்ன விஷயம் தான் என்றால் நின்றுவிடக்கூடாது. அனைத்தும் துல்லியமாக கணக்கு பார்க்கப்படக்கூடிய நாள் தான் அந்த மறுமையுடைய நாள் என்பதை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இன்றைய பாடத்துல நாங்கள் வந்து எத்தனை முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸ் வரைக்கும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், படித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இத்தோடு என்ன செய்து கொள்வோம், இந்த பகுதியை இப்போ முடித்துக் கொள்வோம்.